சட்டவிரோத ஆன்லைன் சூதாட்ட செயலிகளை விளம்பரப்படுத்திய நடிகர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விஷயத்தை அமலாக்கத்துறை தீவிரமாக விசாரித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆன்லைன் சூதாட்ட செயலி வழக்கில் சிக்கியுள்ள விஜய் தேவரகொண்டா, ராணா, பிரகாஷ் ராஜ், மஞ்சு லட்சுமி ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு விசாரணைக்கு நேரில் ஆஜராகவும் உத்தரவிடப்பட்டிருந்தது. இடி அனுப்பிய சம்மனில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு தேதி நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதன்படி முதலில் ராணா ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இடி விசாரணைக்கு ஆஜரானார். அதனைத் தொடர்ந்து ஜூலை முப்பதாம் தேதி அன்று பிரகாஷ் ராஜ் ஆஜராக வேண்டும் என்றும் இடி உத்தரவிட்டிருந்தது. இந்த சட்டவிரோத ஆன்லைன் சூதாட்ட செயலி விளம்பரம் தொடர்பாக இருபத்தி ஒன்பது திரைப்பட பிரபலங்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் மீதும் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் இடி வழக்கு பதிவு செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாகவே இந்த சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நடிகர் பிரகாஷ் ராஜ் இன்று ஆன்லைன் சூதாட்ட செயலி தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறை முன் விசாரணைக்கு ஆஜரானார். அவரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தொடர்ந்து Modi யை ஒருமையிலும் தனிப்பட்ட முறையிலும் விமர்சித்து வரும் பிரகாஷ் ராஜ் தற்போது ஆன்லைன் சூதாட்ட செயலி வழக்கில் சிக்கியிருப்பதால் அவரை பாஜகவினர் கடுமையாக சாடி வருகின்றனர். ஆன்லைன் சூதாட்ட செயலியை விளம்பரப்படுத்தியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்களில் நித்தி அகர்வால், ஸ்ரீமுகி, ஷியாமலா, பிரணீதா, ரீது சௌத்ரி, அனன்யா நாகலா, விஷ்ணு பிரியா, சிரி ஹனுமந்து, வர்ஷினி, வசந்த் கிருஷ்ணா, டேஸ்டி தேஜ் போன்றோரும் உள்ளனர். செல்வாக்கு மிக்கவர்களில் ஹர்ஷா சாய், பையா சனி யாதவ், லோக்கல் பாய் நானி போன்றோரும் உள்ளனர். இவர்களிடம் எப்போது விசாரணை நடைபெறும் என்பது தெரியவில்லை. சட்டவிரோத ஆன்லைன் சூதாட்ட செயலிகளால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கடன் தொல்லையில் சிக்கி தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்பதை தொடர்ந்து தெலுங்கானா அரசு ஐ பி எஸ் அதிகாரி சஜ்ஜனார் இந்த வழக்கை தீவிரமாக எடுத்துக்கொண்டனர். இதன் காரணமாகவே இந்த ஆன்லைன் சூதாட்ட செயலி மோசடி வெளிச்சத்திற்கு வந்தது. இதில் திரைப்பட பிரபலங்களும் ஈடுபட்டிருப்பது சில பந்தய செயலிகளை விளம்பரப்படுத்தியதால் போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு தற்போது இடி வசம் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.